நீங்கள் குடும்ப தலைவியாக இருக்கிறீங்க, வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்க, என்ன காரணம்?
என்னோட சுய கௌரவம் சார் ஃபஸ்ட்டு.
சுய கௌரவம்.
சுய மரியாதையை தக்க வச்சுக்கணும்னா நான் கண்டிப்பாக வேலைக்கு போகணும் சார்.
ஓகே, ஏன் சுயமரியாதை காக்கிறதுக்காக வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்க? என்ன காரணம்? இப்போ ஏன் சுயமரியாதை இல்லையா? என்ன பிரச்சனை?
சுயமரியாதை இருக்குது சார்.
ஆ
ஆனால் எனக்கு தேவையான ஒன்றை இன்னொருத்தவங்கள்ட்ட கேட்டு வாங்கும்போது அது எனக்கு ஒரு அது பிடிக்கலை.
ஓகே, உங்களுக்கு தேவையான ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் இன்னொருத்தர்ட்ட கேட்கறது கொஞ்சம் அவமரியாதையா இருக்கு.
ஆ எனக்கு என்ன தேவையோ அதை நானே நிறைவேற்றிக்கணும் அப்படின்ற ஒரு இதுதான் சார், வேற ஒன்றும் இல்லை.
ஓகே, நீங்க இண்டிபெண்டா சுயமாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க.
நான் ஒர்க் பண்ணும்போது எனக்கு இருந்த ஒரு ஃப்ரீடம், ஒரு தன்னம்பிக்கை இதெல்லாம் இப்போ இல்லை. இப்போ எதுக்கு எடுத்தாலும் ஏன் ஒரு சின்ன கர்ச்சீப் வாங்கினாலும் வீட்டில் கேட்க வேண்டியதாக இருக்குது. அது எங்களுக்கு வந்து ஒரு இன்செக்யூரிட்டியாக ஃபீல் பண்ணுறோம்.
நான் வேலைக்கு போகணும்னு நினைக்கிறதுக்கான காரணம் என்னன்னா என் சுயமரியாதை காக்கப்படணும். அப்படி யாருக்கெல்லாம் செல்ஃப் ரெஸ்பெக்டின் காரணமாக வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க சும்மா கை தூக்கணும் தெரிஞ்சுக்கிறேன். ஓகே, ஆ ஓகே, என்ன செல்ஃப் ரெஸ்பெக்ட் குறைவதாக என்ன நடந்துச்சு?
சார், நான் வீட்டில் இருக்கிறதுனால நம்ம என்னதான் எவ்வளோ வேலை மார்னிங்லேருந்து எல்லா வேலையும் காலைல எழுந்திரிச்சதுலேருந்து குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்பி பாத்திரத்தை விளக்கி துணி துவச்சி காய போட்டு எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் பண்ணாலுமே ஒரு வார்த்தை வருது சார், சும்மா தானே இருக்க நீனு, உனக்கு என்ன, நீ வீட்டில் சும்மா தானே இருக்க அப்படின்ற வார்த்தை ஹஸ்பண்ட் கிட்டேருந்து வருது சார்.
இது யார்கிட்ட வருது?
வெளியில் போகிறதும் நான் முன்னாடி ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் சார், ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அது ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குன்னு வேலையை விட்டேன். கடைசியில் எனக்கு இந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கு அந்த ஸ்ட்ரெஸ்ஸே பரவாயில்லன்னு தோணுது சார்.
அதாவது வேலையில் வேலை பார்க்கும்போது வேலை ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குன்னு நினச்சேன். ஆனால் இப்போ வீட்டில் இருக்கப்ப நீ சும்மா தானே இருக்குது வந்து இன்னும் ஸ்ட்ரெஸ் ஆகுது.
ஆமாம் சார்.
இப்போ சும்மா தானே இருக்குங்கிறது வந்து ஹஸ்பண்ட் இருந்து வருது, வேற யார்கிட்ட தான் வருது?
அம்மா, மாமியார் எல்லாருமே.
ஓ, அம்மாவுக்கு அப்படி இருக்கீங்களா?
ஆ ஆமாம் சார், எங்கள் அம்மாவும் கேட்பாங்க.
கேட்கறது வேற, வேலைக்கு போகலன்னு கேட்கறது வேற. அதனாலே சுயமரியாதை கம்மியாதுன்னு எப்படி கேட்குறீங்க?
ம். நம்ம ஒரு இதுக்கு போனாலே சார், இப்போ என் தங்கச்சி ஒர்க் பண்ணுறா அப்படின்னா அவளுக்கு கொடுக்குற மரியாதை இருக்கட்டும், எனக்கு கொடுக்குற மரியாதை இருக்கட்டும், அது கொஞ்சம் டிஃபர் ஆகும்ல சார். அப்போ எனக்கு வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட் போகிற மாதிரி இருக்குது. அதுக்காகவே நான் வேலைக்கு போகணும் அப்படிங்கிற ஆசை வருது சார் எனக்கு.
ஓகே, இவங்க வைக்கிற முக்கியமான ஒரு பாயிண்ட் இருக்கு என்னன்னா, செல்ஃப் ரெஸ்பெக்ட் எனக்கு வந்து வேணும், என்னோட தன்மானம் காக்கப்பட வேண்டும் என்றால் நான் வேலைக்கு சென்றால் தான் போக முடியும். குறிப்பாக இன்னும் சொல்ல போனால் அம்மா கிட்டேயுமே தன்மானம் காக்கப்படணும்னா வேலைக்கு போனால் தான் முடியும் அப்படிங்கிறாங்க. நீங்கள் வந்து வேலையை விட்டுட்டு குடும்பத் தலைவா மாற நினைக்கிறீங்க, உங்கள் ஒப்பீனியன் என்ன?
சார் வேலைக்கு போனால் அங்கே ரெஸ்பெக்ட் இருக்குன்னு யார் சார் சொல்கிறா? அங்கேயும் இதே கான்செப்ட் தான். வாங்குற சேலரிக்கு வேலை பார்க்குறீங்களா வேலை பார்க்குறீங்களான்னு ரெஸ்பெக்ட் இல்லாமல் தான் பேசுகிறாங்க. அதுக்கு நம்ம ஹஸ்பண்ட்டை, நம்ம மாமியார்கிட்ட, நம்ம அம்மாட்ட பேச்சு வாங்கிடலாம் சார். நம்ம ஃபேமிலிக்காக பார்க்கறது இருக்கலாம்.
இல்லை, நீங்கள் நீங்கள் ரெண்டையும் ஈக்குவேட் பண்ணக்கூடாதுல்ல. பிரச்சனைனா அது தப்புன்னு சொல்கிறோம், பரவாயில்ல ஆஃபீஸ் திட்டாதீங்க, வீட்டில் வச்சு திட்டிக்கிங்கன்னு சொல்கிற மாதிரி இருக்குது.
வீட்டில் இருக்கிறதோட வேலைக்கு போகிறது தான் சார் மன உளைச்சலே அதிகமாக இருக்குது எங்களுக்கு தெரிஞ்சு. ஏன்னா வீட்டில் ஃப்ரீடம் கிடைக்கும், வேலை செஞ்சுட்டே இருப்போம், குடும் குடும்பத்தை பார்ப்போம், குழந்தைங்கள பார்ப்போம், இப்படியே இருக்கும். ஆனால் அங்கே போனால் அவங்களுக்கும் பதில் சொல்லணும், வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் பதில் சொல்லணும். ஏதாவது ஒரு இடத்துல ஒரு தலைமையே வந்து உருவாக்கப்படுறனா பரவாயில்ல, ரெண்டு தலைமையும் ஏற்கும்போது ரொம்ப கஷ்டமாக தான் சார் இருக்கும்.
இல்லைம்மா, நீங்கள் இல்லை நீங்கள் எல்லாமே உங்கள் தரப்பு விஷயத்தை சொல்கிறீங்க. நான் கேட்குறது என்னன்னா, இவங்க வேலையை விட்டுட்டதுனால எனக்கு சுயமரியாதை போச்சுங்கிறாங்க. நீங்க வேலையை விட போறேன்னு சொல்ற ஆளு. அப்படி சொல்லும் போது உங்களுக்கு இவங்களுக்கு இருக்க பயம், நாளைக்கு என்னையும் எங்க வீட்டுல மதிக்காம போயிருவாங்களோ அப்படிங்கிற பயம் உங்களுக்கு இல்லையா? இதுதான் கேள்வி.
குடும்பத்தை சிறப்பாக செஞ்சாக்கா அந்த பயம் இருக்காது சார். அவங்க நம்மளை நம்ம ஆதரிச்சுப்பாங்க சார்.
அவங்களாம் சிறப்பாக செய்ய செய்றாங்க. இல்லம்மா, இப்போ என்னன்னா, இப்போ இவங்களும் நீங்க சொல்ற மாதிரி வா- வாரத்துக்கு மூணு தடவை மாவு அரைக்கிறாங்க, நாலு தடவை ரைஸ் மில்லுக்கு போறாங்க, ரெண்டு தடவை தோசை கூட தான் செய்றாங்க. இருந்தாலும் கூட நீ வீட்டில் தானே இருக்கேங்கிற மரியாதை இல்லாம இருக்கு, ரைட்டா? அதே போல நாளைக்கு நீங்களும் வேலையை விட்டுட்டு இதே போல மூணு தடவை மாவு அரைச்சு நாலு தடவை ரைஸ் மில்லுக்கு போய் ரெண்டு தடவை தோசையை ஊற்றி எல்லாம் பண்ணாலும் நாளைக்கு மரியாதை இல்லாம போயிருமோங்க பயம் உங்களுக்கு இருக்கா இல்லையா?
இல்லை சார், மரியாதை போயிடுன்ற பயம்லாம் கிடையாது சார். வீட்டில் இருக்கிறவங்க நல்லா பார்த்துக்கிறாங்க சார். முதல்ல நீ வேலைக்கு போகாதம்மா, வீட்டில் இருந்து கொஞ்சம் பார்த்துக்குமா, உன் உடம்ப பார்த்துக்குமா அப்படின்னு சொல்கிறது தான் சார் இப்போ ஆதரிக்கிறாங்க எங்களுக்கு.
நீங்க என்ன வேலையை விடல?
ஆமாங்க சார்.
ஆ, ஓகே. வேற.